அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ உறவுகள் நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளுடைய நண்பர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் சப்போர்ட்டா இருக்கிறவங்க நண்பர்கள் தான். மற்ற உறவுகள்லாம் ஒரு ஒரு லிமிட்டெட் பிளேஸ் வரைக்கும் தான் அவங்களால வர முடியும். நம்மளுடைய எல்லா விஷயங்களையுமே வந்து பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உறவுன்னு கேட்டிங்கன்னா அது நண்பர்கள் தான். நம்மளுடைய மூடை ஒரு செகண்ட்ல அவங்களால மாத்திர முடியும். ரொம்ப டென்ஷனா உட்காந்துருப்போம், இதை யார்கிட்ட போய் எப்படி சொல்றதுன்னு தெரியாது, என்ன பண்றோம்னு ஒன்றும் புரியாது, ரொம்ப தவிச்சு போய் உட்கார்ந்துருப்போம். நம்ம நண்பன் அங்கேருந்து வருவான், அவனுக்கு நம்ம என்ன பிரச்சனையில இருக்கிறோம் எதுவுமே தெரியாது. நம்மளுக்கு ஏதோ ஒரு பிடிச்ச விஷயம் இருக்கும் இல்லையா, ஏ எஞ்சி வாடா அது போய் பார்ப்போம், ஏன் போய் கப்பல் கவுந்த மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான் பாருங்க. அந்த ஒரு செகண்ட்ல நிறைய விஷயங்களை அப்படியே மறந்துட்டு எஞ்சி போயிடுவோம். அந்த மாதிரி நம்மளோட லைஃப்ல வந்து எப்பயுமே ஒரு பேக்கப்பாகவே நம்மளுடைய நண்பர்கள் இருப்பாங்க. நம்மளும் வந்து அதே மாதிரி ஒரு சிறந்த நண்பனா யாரோ ஒருத்தருக்கு நம்ம இருப்போம். அது அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி ரொம்ப முக்கியம். இன்னும் சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் வந்து ஒரு உயிரா இருப்பாங்க. ஒரு டைம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அவன் நண்பன் கூட இல்லைன்னா கூட அது ஒரு பெரிய மிஸ்ஸிங் ஃபீல் வரும். எல்லாரோட லைஃப்லையும் அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு நண்பன் இருந்துகிட்டே இருப்பான். இது நம்மளுக்கு தெரியும். எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியும், எல்லா பிரச்சனைகளையும் அவங்கள்ட்ட சொல்ல முடியும், எல்லா சந்தோஷங்களையும் பகிர்ந்துக்க முடியும், எல்லா இழப்புகளையும் அவன்கிட்ட பகிர்ந்துக்க முடியும், எல்லா அச்சீவ்மெண்ட்ஸையும் நம்ம அவங்கள்ட்ட பகிர்ந்துக்க முடியும். எந்த விதமான தடையுமே இருக்காது. ஒரு ஒரு மிரர் மனசாட்சி போல நம்ம நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து சில நண்பர்கள் துரோகமும் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் அவங்க எப்படி நம்ம நண்பனை நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி நம்மளை அவங்க திரும்பி பார்க்காம நிறைய நேரத்துல துரோகம் பண்ணக்கூடிய நண்பர்களும் இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலுமே நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு உறவுலேயே ஒரு சிறந்த உறவு. எல்லா காலகட்டத்திலையும் ஒரு ஒரு டைப் ஆஃப் நண்பர்கள் இருப்பாங்க. அந்தந்த ஒரு ஸ்கூல் படிக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலேஜுக்கு வர்றப்போ ஒரு வேற நண்பர்கள் இருந்து வேற செட் ஆஃப் நண்பர்கள் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போறப்ப வேற செட் ஆஃப் நண்பர்கள் இருந்திருப்பாங்க. ஃபேமிலி லைஃப்க்கு நம்ம போறப்போ அப்போ நம்மளுடைய லைஃப்ல வேற விதமான நண்பர்கள் இருந்திருப்பாங்க. நம்மளுடைய வயோதிகம் வர்றப்போ நம்மளுக்கு நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட்னா கொஞ்சம் வயசுக்கு அப்புறம் ஒரு தனிமை ஃபீல் ஆகும் இல்லையா, அலோன்னஸ் வரும் இல்லையா, அப்போ வந்து ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க. இந்த எல்லா காலகட்டத்திலையுமே ஒரே நண்பன் பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரியும் நண்பர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. எல்லா ஈவன் சைல்டுஹுட்லேருந்து நம்மளுடைய வயோதிகம் வரைக்கும் நம்ம கூட எல்லா சுக துக்கங்களையும் பகிர்ந்துக்கிட்டு பயணிக்கிற நண்பர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ நண்பர்கள்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு. அந்த உறவு ரொம்ப முக்கியமானது. நண்பர்கள் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணாமல் வாழ்ந்திருப்பான், அம்மா அப்பா இல்லாமல் அனாதையாக கூட நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. அனாதைங்கிற வார்த்தையை நான் சொல்றது பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கவும். அது அந்த மாதிரி தாய் தந்தையர் கூட இல்லாமல் வளர்ந்த குழந்தைகள் இருந்திருப்பாங்க. ஆனால் நண்பர்கள், நண்பன் இல்லாமல் பயணித்தவர்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமான பேர் தான். எல்லாம் ஈவன் வந்து சித்தர்களுக்கு கூட நண்பர்கள் இருந்திருக்கிறாங்க. எதுவுமே வேண்டான்னு சொல்லி காட்டுக்குள்ள போய் தவம் இருந்து தன்னுடைய சாதகங்களை செய்யக்கூடிய சித்தர்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்கிறாங்க, நண்பர்களா இருந்திருக்கிறாங்க, ஒரு இணைகள் இருந்திருக்கிறாங்க. ஸோ நண்பர்கள்ங்கிறது உறவுலேயே ரொம்ப மேம்பட்ட உறவு. அதுல ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு துரோகம் செய்யாம ஆத்மார்த்தமா ஒரு நண்பனோட பயணிக்கணும் அப்படிங்கிறது அது ரொம்ப ஒரு இந்த பயணிக்கிற கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கள விட்டுறாதீங்க. அவங்களுக்கும் நீங்க உங்களுக்கு அவன் எப்போ எவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட்டிவா இருக்கானோ அதே மாதிரி நீங்களும் அவனுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி செய்யணும். அவங்க நம்ம இப்படி இருந்தாதான் அவங்க அப்படி இருப்பாங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. பட் அவங்க அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு அவனுக்கு நன்றி தெரிவிக்கிற விதம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறது தான். எல்லா விதத்துலையும் என்ன பண்ணிட போறோம், காசு பணம் பொருள் உதவி அதெல்லாம் நான் சொல்லவே வரல, எதுவுமே இல்லை. ஒரு மாரல் சப்போர்ட் தான். இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்க நேரத்துல தட்டி கொடுத்து வாடா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து தூக்கி விடுற ஒரு உறவு வந்து ஒரு நண்பர்கள் தான். அந்த நண்பர்களை போற்றி வணங்குவோம். வாழ்க வளமுடன்.